என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? வீட்டுக்கு வந்தா சத்தியமா சொல்றேன் நிம்மதியாவே இருக்க முடியல முல்ல. நொய்யி நொய்யி நொய்யின்னு என்னத்தையாவது பேசிக்கிட்டே இருக்க. நான் தான் ஷார்ட்டா சொல்லிட்டேன்ல, அது என்ன வேணாலும் பண்ணிட்டு போகுது, நீ அதை பத்தி கண்டுக்கிறாத, அது என்னமோ பண்ணட்டும். நானும் சொல்லிட்டேன் உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன். ஆனா நீ அதையே தான் பத்தி பத்தி பேசி கொல்ற மனசுல போட்டு. ஆ என்ன விட்டு தொலையேன்.
கௌதம், என்னடா உம்மனை நீ பாட்டுக்கு உட்காந்துருக்க? அம்மா சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? இவ்வளோ பணம்டா, ரெண்டு கட்டு வச்சிருக்குது. எவ்வளோ பணமோ என்னமோ தெரியல. அப்பா இவ்வளோ பெரிய கட்டு, அப்போ எத்தனை லட்சம் அதில் இருக்கும்? அதை யாருமே கேட்க மாட்டீங்களா? எங்காவது திருடிட்டு வந்திருந்தா உங்களை தான் வந்து மௌனு ஒன்று பிடிப்பாங்க, வேற யாரையும் பிடிக்க மாட்டாங்க. அதுக்கு சொல்கிறேன் நான். என்னமோ நான் எனக்காக பேசுகிற மாதிரியே பேசுறீங்க. இவ்வளவு போய் செய்யலாமா அவளுக்கு? இருந்தாலும் ஒரு அளவு தானே.
அட வீடு, என் தங்கச்சி தானே, செஞ்சா என்ன இப்ப? ஆ நான் ஒண்ணு சொல்லவா? சொல்றா கௌதம், சொல்லு சொல்லு. இப்ப அம்மா இருக்குன்னு வை, அம்மா இருக்குல்லப்பா, அம்மா என்ன பண்ணும்? கௌசிக்கு அது பண்ணணும். ஏன் ஏசி முதற்கொண்டு வாங்கி ஃபிட் பண்ணி விட்டு வந்துச்சு, மறந்துடுச்சா? அதுக்கு கரண்ட் பில் அவங்களால முடியுதான்னு தெரில, ஆனா அது இப்போ ஒர்க் ஆகுதானே தெரில. அப்படி பண்ணிட்டு வருது அம்மா. ஆனா நீங்க செய்யறதுக்கு இவ்வளோ பாடு. அம்மா நீ எப்படி கௌசிக்கு செய்யற? அது மாதிரி தானே அப்பதான் அது பிள்ளைக்கு செய்யணும்னு நினைக்கும், பண்ணணும்னு நினைக்கும். ஓவரா பேசாதம்மா, சரியா? அதோட ஆசை அது பிள்ளைக்கு இவ்வளோ இவ்வளோ செய்யணும்னு அதோட ஆசை, அதை சொல்லுது. நீங்கள் முடிஞ்சா செய்யுங்க, இல்லை அது எப்படியோ செஞ்சுட்டு போகுது. எதுக்கு வீணா டிஸ்டர்ப் பண்ணணும்? என்னப்பா நான் சொல்றது? அம்மா மாதிரி தானே அப்பதான் நினைக்குது, கரெக்டு தானேப்பா நான் சொல்றது? ஏதோ பண்ணிட்டு போகுதுன்னு விட சொல்லுங்கப்பா. இது நினைச்சு நினைச்சு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும் போல. எப்ப பாரு அதையே தான் பேசுது. அன்பு டென்ஷன் ஆகுறா. உங்க அம்மாவுக்கு வேற வேலையே இல்லையா கௌதம்? அதையே பேசி பேசி நீ கொள்ளடி கொல்ல பண்ணுதுன்னு.
ஆ, கௌசிக்கு அவளுக்கு ஈடாடா?
கௌசிக்கு நீ செய்யணும்னு நினைக்கிற மாதிரி தானே அப்பதான் நினைக்கும்னு நான் கேட்குறேன். என் பிள்ளை ஒரு வார்த்தை சொன்னாலும் கரெக்டா சொல்றேன்டி. அதுக்கு மேல உனக்கு என்ன இனி சொல்லணும்? கௌசியை நீ எப்படி பண்ணணும் வைக்கணும்னு நினைக்கிறியோ அது போலதான் அவங்க அப்பத்தான் நினைக்குதுன்னு சொல்றான். இருக்கட்டும், இதுல என்ன இருக்கு? இங்க பாரு, நானும் என்னதான் இருந்தாலும் மயிலு துணி எடுத்திருந்தாலும் மல்லிகா மயிலை விடுதான்னு எனக்கு தெரியாது. நீ கிளம்புற காலையில துணி எடுத்துட்டு சீர்வரிசை வாங்கிட்டு, ரொம்ப பெருசா வாங்காட்டி சிம்பிளாவது வாங்கணும். நகையை எடுத்துக்கிட்டு கிருஷ்ணா தோடு வாங்கியிருக்கேன், கொண்டுக்கிட்டு போய் பிள்ளைக்கு போட்டு விடணும். புரிஞ்சுதா? வா வர மாட்டேன் நீ வர மாட்டேன்னு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது.
என்னது? என்னங்க எவ்வளவு சொன்னாலும் கடைசியில் அங்கே போகிறதுலே தான் இருக்கீங்களே தவிர வேணாங்கிற ஒரு முடிவே இல்லையா? ஆக மொத்தத்தில் உங்களுக்கு அங்கே போகணும் அப்படிதானே?
முல்ல, நீ சொல்லுவ முல்ல, எங்க சொந்தக்காரங்களாம் என்ன பேசுவாங்கன்னு தெரியுமா முதல்ல? அது உனக்கு எல்லாரும் காரி துப்பிடுவாங்க முல்ல மூஞ்சில. என்ன மனுஷன் நீங்கெல்லாம், அந்த பிள்ளை ஒரு பிள்ளை பிறந்ததுக்கு செய்யறதுக்கு உங்களுக்கெல்லாம் வலிக்குதா? செய்யறதுக்கு இவ்வளோ யோசனை பண்றீங்கன்னு மூஞ்சி காரிலே துப்பிடுவாங்க, காரி மூஞ்சிலே துப்பிடுவாங்கடி, தெரிஞ்சுக்கோ அது முதல்ல. வா, அத்தை என்னைக்கு காது குத்து ஃபங்க்ஷன் வைக்கிச்சோ வச்சுச்சோ அன்னையிலேருந்து அம்மாவுக்கு தூக்கமே இல்லைப்பா. அம்மாவுக்கு தூக்கங்கிறதே போயிருச்சு. அதனால நீங்கள் அம்மாட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாலும் சரிப்பட்டு வராது. அம்மா வருதோ வரலையோ நீங்கள் போயிட்டு வந்துருங்கப்பா. கௌதம் நீடா, நீ வரலையா? பா நான் எதுக்குப்பா, நானும் வரல. என்னடா அத்தை வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு இருக்க?
இங்க பாருங்க, போகிறதா இருந்தால் நீங்கள் மட்டும் போங்க. என் மவனையோ என் மருமூலையோ என் பேரனையோ கூப்பிட்டுட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. போகிறதா இருந்தால் நீங்கள் உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்துருங்க. நாங்கள் யாரும் வரமாட்டோம்.
ஓ, அப்படியா? மா நான் போயிட்டு வரேம்மா அப்பா கூட, நானையும் பொண்டாட்டியும் பிள்ளையும்.
திமிரு பிடிச்ச பையன், நான் என்ன சொல்கிறேனோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் பேசிக்கிட்டு இருப்பேன்.
<laughs> கரெக்டுடா, உங்க அம்மாவுக்கு ஏத்த மாதிரியே பேசுற கௌதம். உன்னையால தான் உங்க அம்மாவை வாயை அடக்க முடியும். என்னையாலலாம் இத்தனை வருஷமா வாயை அடக்கவே முடியலடா. என்ன செய்யறது? சரிங்கப்பா. அப்பத்தா எங்க போயிடுச்சுமா?
மகளை ரெடியாக இருக்க சொன்னுச்சு, நகை எடுக்க போல. வேற எங்கே போயிருக்கோம்? நகையை எடுத்துட்டு கூட நேரம் வந்தாலும் வந்திருப்பாங்க மேடம். பா என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. ம்
நீ ஒன்றும் சொல்ல வேணாம், அது என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டும் விடுங்க. எவ்வளோடி காசு வச்சிருக்க போகுது? ஒரு ரெண்டு மூணு லட்சம் அதுவும் வச்சிருக்கலாம். அது அங்கங்கே வட்டிக்கு விட்ட காசு அதை கூட இருக்கலாம். ரொம்பலாம் வச்சிருக்க போகாது முல்ல. ஏன் முல்ல நீ வேற, அதுக்கு தக்கன ஒரு பவுனை எடுத்தாரு முல்ல. அது எங்கே காசு போகுது, பத்து பவுன் எடுக்குதுன்னு சொல்லிட்டு தெரியுதா? அதை நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க. ஐயோ கடவுளே, இதையும் நம்புற பத்தியா நீ?
ஆ அப்படியா? ரெண்டு மூணு லட்சமா? கத்த கத்தையா இருந்துச்சுங்கிற ரெண்டு மூணு லட்சங்கிறிய. என்னமோ எனக்கு என்ன வந்துச்சு, நான் ஏன் கத்திக்கிட்டு கிடக்கணும்? மயிலே, மல்லிகா, பெரியத்த வா, பெரியத்த வா, உட்காரு வா. இருக்கட்டும், உன் மாமியா கறி இங்கே. ம் அவங்களுக்கு என்னப்பா பணக்காரவிய கோடீஸ்வரி, பணக்கட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு நகை கடைக்கு போயிட்டாக, வந்துருவாங்க. முதவே போனாக. என்னடி சொல்ற? பாத்தியார் வீட்டில் சோறு தின்னுட்டு உட்காந்துருந்தாடி அறிவு கட்டவ அறிவு கட்டவ. அவங்க எல்லாம் ஏளனமாக பேச மாட்டாங்க. ஏற்கனவே நமக்கு அவங்களுக்கு பிடிச்சிக்காது. அங்கே உட்காந்து சோறு திங்கிறாடி, எனக்கே வெக்கமாக போச்சு. கருமம் பிடிச்சவ என்கிட்ட வந்து ஏக்கா சோறு போடுக்கா, நான் அவளை பார்த்துக்க மாட்டேனா? என் கூடயே வச்சு கண்ணுங்கருத்துமா பார்த்துக்க வேண்டிய என் தங்கச்சியை, எங்கள் தங்கச்சியை நான் பார்த்துக்க மாட்டேனா? என்கிட்ட வரக்கூடாது. என்னையெல்லாம் பார்த்தா அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குதுடி. அங்கே போய் தின்னுக்கிட்டு இருக்கிறா. க கிருஷ்ணா பையன் வந்து பார்த்துப்புட்டு ஒரே சத்தம் போட்டுட்டேன். போடா போடா, நான் அவனை அமுச்சு விட்டேன். நான் கிருஷ்ணா வந்து சொல்லிச்சுட்டேன், சொன்னுச்சு சொன்னுச்சு. வா இப்படி உட்காரு. இதே சாப்பிட்டியா?
எங்கிட்ட பெரியம்மா அஞ்சாறு நாளா சோறு திங்க முடியுது.
பல யோசனை ஓடுது. என்னத்த சொல்ல.
லே, அதுக்காக சோறு திங்காம கிடந்தா உன் உடம்பு தான் கெட்டு போகும். ஏ அப்பா, ஏக்கா நீ இங்கே தான் இருக்கியா? ஆமாம் ஆமாம். எங்கிட்டு பயணம்? வேற எங்கே, கடை தெரு தான் போயிருந்தேன் டவுனு பக்கம். இந்தா இந்த பைய புடி. ஏ பையில என்ன இன்னைக்கு அக்கா அக்கான்னு பாசமழையே பொழியிறேன். பாசமாக பேசினாதான் உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதுக்கிட்ட அதனால தான் உங்ககிட்ட நான் பேச்சுவார்த்தை கூட வச்சுக்கிறது கிடையாது. இன்னைக்கு அக்கான்னு பாசமாக கூப்பிட்டா அது உனக்கு பொறுக்காதே. ஏன்னா கூப்பிடக்கூட கூடாதா? கூப்பிடு கூப்பிடு, கூப்பிடலன்னு தானே நானும் வருத்தப்படுறேன். என்ன பைய இல்லை, இந்த பையில உள்ளதெல்லாம் எடு பார்ப்போம். இந்த பையா? ஆமா, உன் கையில வச்சிருக்கிறதுதான். இது என்னது என்னன்னு தெரியலையா உனக்கு? அட வெள்ளியில குத்து விளக்குக்கா, நல்லா இருக்கா? குடம் ஒன்று வாங்கியிருக்கேன் பார்த்துக்க, அப்படி அழுத்தமாக இருக்கு குடம். அதை கடையிலே வச்சுட்டு வந்துட்டேன். ஆமாம், பித்தளை அண்டா, அப்புறம் பித்தளையில் விளக்கு, பித்தளையில் எல்லாத்தையும் அந்த பொருள் அதெல்லாம் வச்சுட்டு அந்த வெள்ளி குடத்தையும் வச்சுட்டு வந்துட்டேன். அப்படியே பல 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 பலன்னு மின்னுது பார்த்துக்க. வெள்ளி விலை அப்படி ஏறி போச்சுக்கா. தங்கம்தான் கிடு கிடு கிடுன்னு ஏறிச்சுன்னு பார்த்தா வெள்ளி அதுக்கு மேலே ஏறி போய் கிடக்கு. என்னத்தான் சொல்கிறதுன்னு தெரியலப்போ. வெள்ளி பார்த்தா அம்புட்டு ரேட்டு விற்கிது. சரின்னு சொல்லி இந்த பொருளை மட்டும் தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். அதெல்லாம் நாளைக்கு தான் அப்படியே போகும்போது எடுத்துக்கிட்டு போகணும். சரி, நல்லா இருக்கான்னு பாரு விளக்கு விளக்கெல்லாம் அம்புட்டு ரேட்டு பார்த்துக்க. நல்லா இந்த காமாட்சி விளக்குல ரெண்டு வாங்கினேன்னா, அப்புறம் இந்த குட்டி விளக்குல ரெண்டு வாங்கினேன்னா, அப்புறம் இந்த இது மணி அது இதுன்னு பூச்சி ஜாமான் வாங்கினேன்னா, இதிலே வெள்ளியிலே ஒரு அமௌண்ட் வந்துச்சுன்னா பார்த்துக்கயேன். ஆ அது சரி, எதுக்கு இப்போ இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கவா? என்ன உன் மக வீட்டில் நாளைக்கு காது குத்து என்னமோ எதுக்குன்னு கேட்குற? தெரியாத மாதிரி கேட்காதக்கா. இந்த செட்டோட நீயும் சேர்ந்துக்கிட்டு நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் போகிறோம். போய் இந்த சீர்முறை செய்முறையெல்லாம் செஞ்சுட்டு வரணும். நான் ஒத்தையிலலாம் போக முடியாது. எனக்குன்னு யார் இருக்கிறா? அக்கான்னு நீ இருக்கிறியல்ல, உன்னைய கூட்டிகிட்டு தான் போகலான் இருக்கிறேன். உன் மவகாரியும் பெரியம்மாளை கூட்டிக்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்கிறான். என்ன அன்னைக்கு சொல்லிட்டு தானே போனான் உனக்கிட்ட, அப்புறம் என்ன புதுசாக கேட்குற? நாளைக்கு போவோம் ரெண்டு பேரும். என்னம்மா என்னக்கா? ம் போவோம் போவோம். உன் மவனுவ எனக்கு யார் இருக்கா மவனுவன்னு? நீ வேற, அப்படியெல்லாம் யாரும் இல்லையே. அது சரிதான். இரு இரு, அதுக்கு மேல ஒரு பொருள் வச்சிருக்கிறேன், பாக்குறியா? பாக்குறியாவா? காமி பாப்போம். இந்தக்கா பக்கத்துல வாங்கி பாரு. இங்க உண்டா பல பல பலன்னு மின்னுது. ஆத்தி எம்புட்டு பவுனுடி இது, இன்னும் அழகா இருக்கு. கழுத்துல போட்டா அப்படிதான் இருக்கும் போல. அதை ஏன் கேக்குற? இது யாருக்கு? என்னக்கா எதுக்கு எடுத்தாலும் இது யாருக்கு அது யாருக்குன்னே கேட்டுக்கிட்டு இருக்க. பின்ன யாருக்கு நான் போய் எடுப்பேன்? உன் மகாக்காரிக்கு தான் எடுத்திருக்கிறேன். மவளும் போட்டுக்குவா பேத்தியும் போட்டுக்குவா இல்லையா, அதான் அப்படியே செட்டாக எடுத்துட்டேன். நெக்லஸ் வந்து எத்தனைன்னா ஒரு மூணு இருக்கும் போல். நான் ஆறை வந்து அப்படியே ஏழு பவுனுக்கு பார்த்துக்க. அழகா இருக்கேன். ஒன்றா தான் அப்படியே நேருக்கு எடுக்கலான்னு பார்த்தேன். பார்த்தா சரி ஒன்றா எடுத்து என்ன பண்ணுறது, ரெண்டாக எடுத்தோம்னா அது ஒரு அழகாக இருக்கும்ல, நெக்லஸ் போட்டு அந்த ஆரத்தை போட்டால் அப்படின்னு நினச்சி தான் அப்படியே எடுத்துட்டேன்க்கா. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குல்ல. ஏ அப்பா, நகை ரேட்டெல்லாம் கேட்டின்னு வை, இந்த பத்து பவுனு பன்னெண்டு லட்சம் வந்துருச்சு பார்த்துக்க. பன்னெண்டு லட்சம்னா பன்னெண்டு லட்சம் தான், பன்னெண்டு லட்சத்துக்கு நெருக்கிக்கிட்டு வந்துருச்சு. அப்பப்பப்பப்ப அம்புட்டு விலைவாசி விற்கிதுக்கா, என்னத்த சொல்லன்னு தெரியல. சரி சரி பார்த்துட்டியா, கொண்டா பைக்குள்ள போ, நாளைக்கு போவேல எடுத்துக்கிட்டு போகணும். ஏண்டி பெரியவன் எடுத்திருக்கானாம்ல அஞ்சு பவுனில், அப்புறம் என்னத்துக்கு நீ எடுத்திருக்க? மாமங்காரன் போட மாட்டானா? அவசரத்தில் நீ எடுத்துருக்க, ஏன் அவன் போட மாட்டானா? ஆமாம், என் வேணாவது போடுறான், என் பிள்ளைக்குன்னு தான் நான் பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்கேன். என் வேணும் ஒன்றும் போட வேண்டாம் என் பிள்ளைக்கெல்லாம், சரியா? நான் போட்டு கொண்டு போகிறத தான் என் பிள்ளை எடுத்துக்கும். ஏக்கா இன்னொன்று ஒன்று கம்மல் ஒன்று எடுத்திருக்கேன், குட்டி ஜிமிக்கியா. அதை மகக்கறி கொண்டுட்டு போயிட்டாங்க. அந்த ஜிமிக்கி என் பேத்திக்கு அதை குத்திட்டு இதை நான் போட்டு விட்டுக்கிறேன். சீர்வரிசையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்ன பழங்கள் தான் நாளைக்கு ரெண்டு பேரும் நம்ம போகும்போது பழங்கள்லாம் வாங்கிக்கிட்டு போயிடுவோம்க்கா. ஓ துமுறுக்கு ஆடிட்டு இருக்கியா? சரி முட்டி எடுக்கிறதுக்கு ஏதுடி முதல்ல காசு, அதை முதல்ல சொல்லு. திமுரு பிடிச்சவ பயங்காரங்க செய்வீங்க, நமக்கு என்னன்ட்டு நீ இருக்கிறதில்ல, போடுற கஞ்சியை குடிச்சுக்கிட்டு ஓவரா பேசிக்கிட்டு ஓவரா ஆடிக்கிட்டு தெரியுற. கேட்க பார்க்க ஆள் இல்லைன்னு பண்ணிக்கிட்டு இருக்கியா? அவனு கேட்டாலும் உங்களுக்கு என்னடா நான் அவனோட வாய் அடிக்கிற? இங்க பாரு, என் அம்மாவுக்கு அப்புறம் மொத ஆளு நீதான். அதனால அக்கான்னு உனக்கு நான் மரியாதை கொடுத்து உன் மேலே பாசமா நான் உனக்கு இதாக இருக்கிறேன். நீ தேவையில்லாததுக்கு ஏதாவது ஒன்று பேசி என்னை இது பண்ணாத, சரியா? எவனும் எனக்கு மௌனம் கிடையாது, எவனும் கிடையாது, புரிஞ்சுதா? என் பிள்ளைக்கு நான் செய்யணும்னு நினைக்கிறேன், நான் செய்கிறேன். காசு எப்படியோ வந்துச்சு, எதுக்கோ வந்துச்சு, அதை கேட்குறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது, சரியா? என்னமோ பண்ணுங்க. நாளைக்கு நீ என் கூட வர்ற, ரெண்டு பேருமா போயிட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு வருவோம். வேற எவனும் என் பிள்ளை வீட்டுக்கு வரக்கூடாது.
மல்லிகா, யாருக்கு இப்ப ஃபோன் பண்ணிட்டு இருக்கா? அட விட்டு தள்ளு, யார்கிட்ட சொல்ல போற?
நீங்க பேசாம இருங்க. பெரிய மாமாவுக்கு ஃபோன் பண்ணி நான் உடனே வர சொல்றேன். என்ன ஏதுன்னு வந்து நான் கேட்க சொல்றேன். இப்படி போயிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. அமைதியா இருக்கிறீங்க. பெரிய மாமா வந்து என்ன ஏதுன்னு இவங்கள்ட்ட கேட்கட்டும்.
அட, அது கிறுக்கு கிழவி என்னமோ பண்ணிட்டு இருக்குன்னா நீயும் ஏன் மல்லிகா அப்படி பண்ற?
என்ன பண்றாங்க இல்லை என்ன பண்றாங்கன்னு கேட்டேன். உங்களை மாதிரி நானும் பேசாமலாம் இருக்க முடியாதுங்க. ஆச்சி, நீ பண்றது எதுவுமே எனக்கு சரியில்லை நாச்சி. என்னமோ இன்னைக்கே பண்ணி இன்னைக்கே முடிஞ்சு நாளைக்கே போற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் நல்லா இல்லை சொல்லிவிட்டேன். அவனுங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடு, பெத்த மவனுங்களுக்கு. அக்கா, அவனு எனக்கு கொடுத்த மரியாதை போதும்ப்பா, போதும். நான் அவனுங்களுக்கு கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாதுக்கா, சரியா?
எவனுக்கும் நான் மரியாதை கொடுக்க வேணாம், எவனும் எனக்கு மரியாதை கொடுக்க வேணாம். நான் அவனோல்ட்ட இனி கஞ்சி குடிக்க போகிறதும் கிடையாது. எவனும் எனக்கு நல்லது கெட்டது செய்யவும் வேணாக்கா. என் பிள்ளைக்கு நான் சீரும் சிறப்புமாக என்னால் முடிஞ்சதை நான் செய்ய போகிறேன். இதை எவனும் தடுக்கக்கூடாது, எவனும் என் மக வீட்டுக்கு வரவும் கூடாது. பெரியம்மா, மல்லிகா தான் பேசுகிறேன். வீட்டுக்கு உடனே வாங்களே. இங்கே நடக்கிற கூத்தெல்லாம் வந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு. பார்க்க சைக்கிளை பெரியமாமா, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. சீக்கிரம் உடனே வாங்க, முல்லையக்காவையும் கூட்டிக்கிட்டு வாங்க. வாங்க, உங்களுக்கு விவரம் தெரியும். ஃபோன்லலாம் சொன்னால் சரிப்பட்டு வராது, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு பிடிபடும். நீங்கள் வாங்க மாமா, சொல்கிறேன்ல நான். ஆ வாங்க வாங்க, வரட்டும் வரட்டும். வந்தால் தான் அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட முடியும். எப்பா என்னென்ன நடக்குது எம்மா சாமியோ, என்ன ஒரு அநியாயம் அநியாயம் அக்கிரமோ.
இவ ஒருத்தி பெரிய அண்ணனை வர சொல்லிட்டா. அவர் வந்து என்னென்ன பண்ண போறாரோ தெரியலையே.
நீ சொல்லுடி, யார்கிட்ட வேணாலும் வர சொல்லுடி, எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது.